மாடு கே புதூர் சரவணன் மாடு. அருமையான மாடு. ஆத்தாடி ஆத்து அருமையான மாடு. சூப்பர் மாடுங்க. சூப்பர் மாடு. மாடு மாடுபிடி வீரர்களை தொந்தரவு பண்ணாதீங்க. சந்தோஷம், அது கிளியர் பண்ண சந்தோஷ். தமிழ்நாடு Jallikattu இளைஞர் பேரவை நிறுவன தலைவர் டாக்டர் GR Karthi நினைவு மாடு வேலுப்பா. வேலு ஒரு ஃப்ரிட்ஜ். அதிகாரி வேங்க சேர்வை சார்பாக ஒரு ஃப்ரிட்ஜ். ஏய் வாழ எடுக்காது, வாழ எடுக்காது தம்பி. மாடுபிடி வீரர் நெருங்கி வா. மாடுபிடி வீரர் நெருங்கி வா. முடிஞ்சா புடிச்சு பாரு ஒரு ஃப்ரிட்ஜ். முடிஞ்சா புடிச்சு பாரு GR Velu ஒரு ஃப்ரிட்ஜ். மாவீரர் GR Velu மாடு ஒரு ஃப்ரிட்ஜ். மாடுபிடி வீரர் நெருங்கி வா. மாடுபிடி வீரர் நெருங்கி வா. மாடுபிடி வீரர் நெருங்கி வா. அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றிருப்பான். மதுரை மாவட்டம் வரிச்சியூர் KV Karuppasamy Servai மாடுப்பா. மதுரை மாவட்டம் வரிச்சியூர் KV Karuppasamy Servai மாடு. குலமங்கல மன்னன் வக்கீல் திருப்பதி வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். குலமங்கல மன்னன் வக்கீல் திருப்பதி வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மதுரை மாவட்டம் வரிச்சியூர் KV Karuppasamy Servai மாடு. ரோலக்ஸ் தொட்டு பார். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஆனால் குலமங்கல வக்கீல் திருப்பதி வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். புரிஞ்சு பார். DSP lily grace சார்பாக அந்த மாடுப்பா ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். அதிகாரி வேங்கை சேர்வை சார்பாக ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா. திருச்சி ஆனா குலமங்கலம் வக்கீல் திருப்பதி வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். வேலு வர்ற மாடு அதிகாரி வேங்க சேர்வை மற்றும் புதூர் சரவணன் சார்பந்த மாடுப்பா. அதிகாரி வேங்க சேர்வை மற்றும் புதூர் சரவணன் சார்பந்த மாடு. தம்பி என் டிஸ்டர்ப் பண்ண சொல்லிட்டாரு அண்ணன். டிஸ்டர்ப் பண்ணாதீங்க தம்பி, டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. மாடுபிடி வீரர்களை தொந்தரவு பண்ணாதீங்க. சந்தோஷம், அது கிளியர் பண்ண சந்தோஷ். தமிழ்நாடு Jallikattu இளைஞர் பேரவை நிறுவன தலைவர் டாக்டர் GR Karthi நினைவு மாடு வேலுப்பா. வேலு ஒரு ஃப்ரிட்ஜ். அதிகாரி வேங்க சேர்வை சார்பாக ஒரு ஃப்ரிட்ஜ். ஏய் வாழ எடுக்காது, வாழ எடுக்காது தம்பி. மாடுபிடி வீரர் நெருங்கி வா. மாடுபிடி வீரர் நெருங்கி வா. முடிஞ்சா புடிச்சு பாரு ஒரு ஃப்ரிட்ஜ். முடிஞ்சா புடிச்சு பாரு GR Velu ஒரு ஃப்ரிட்ஜ். மாவீரர் GR Velu மாடு ஒரு ஃப்ரிட்ஜ். மாடுபிடி வீரர் நெருங்கி வா. மாடுபிடி வீரர் நெருங்கி வா. மாடுபிடி வீரர் நெருங்கி வா. அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
மதுரை மாவட்டம் வரிச்சியூர் KV Karuppasamy Servai மாடுப்பா. மதுரை மாவட்டம் வரிச்சியூர் KV Karuppasamy Servai மாடு. குலமங்கலம் மன்னன் வக்கீல் திருப்பதி வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். குலமங்கலம் மன்னன் வக்கீல் திருப்பதி வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மதுரை மாவட்டம் வரிச்சியூர் KV Karuppasamy Servai மாடு.